காரணம் என்னன்னா, நம்ம ஊர்க்காரங்களுக்கு தருமபுரியில் இருக்கிறவங்களுக்கு தலையெல்லாம் இரும்புல செஞ்சு வச்ச மாதிரி நினைப்பு இருக்கு. நேராக பஸ்ஸில் போய் அடிச்சிட்டோம்னா பஸ் ரெண்டா போயிடும். எப்படிங்க நேராக போகிறோம், டூ வீலர் அடிக்கிறோம், அடிச்சடியில் பஸ் ரெண்டா போயிருங்கிற நினைப்பு இருக்குது. ஆனால் அது நடக்காது, தலை தான் சுக்கு நீராக போயிடும். ஏற்கனவே ஒரு பேருந்துல கிருஷ்ணாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல ஒரு வீடியோலாம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஒரு பேருந்துல நேருக்கு நேராக போய் ஒரு டர்ன்ல வந்து நேருக்கு நேராக போய் மோதுறாரு டூ வீலர்ல. ரெண்டு பேருமே அதே இடத்துல அப்படியே பிணமா மாறுறாங்க. அதிக வேகம், டவுன்ல வேகமா போனது காரணமா இருக்குது. தலைக்கவசம் ரெண்டு பேருமே போடல, அதே இடத்துல ஸ்பாட்ல டெத்து கிருஷ்ணா கிருஷ்ணாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல. அடுத்து பாலக்கோடு பாப்பாரப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல ரெண்டு மாணவர்கள் வந்து பைக்ல டெய்லியும் ஃபாஸ்டாவே போயிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கூல் பஸ்ல வந்து நேருக்கு நேராக அடிச்சு ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க. ரெண்டு பேருமே அதே இடத்துல உயிரை விட்டுறாங்க. இதுக்கு காரணம் ரெண்டு பேரும் தலைக்கவசம் போடல. ஸோ தலைக்கவசம் போட்டா விபத்துக்களை குறைக்க முடியாது, ஆனால் விபத்துக்களால் உயிரிழப்பு ஏற்படக்கூடிய உயிரிழப்பை குறைச்சிடலாம், கண்டிப்பா குறைச்சிடலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ நம்ம ஹெல்மெட் போடுறதை வந்து சங்கடமா நினைக்க கூடாது. அதுக்கு நிறைய பிளஸ் இருக்குது. என்ன மாதிரி பிளஸ் அப்படின்னா, குப்பையெல்லாம் மூஞ்சில படாது, சன் என்னது வெயில் வந்து அதிகமாக படாது, ட்ரை ஆகாது, ஸ்கின் ட்ரை ஆகாது, பாதுகாப்பாக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு அட்வான்டேஜ் அதில் இருக்குது. முடி கொட்டுறது மட்டும் முக்கியம் இல்லை, ஸோ உயிர் தான் முக்கியம். அதை மனசுல வச்சுக்கிட்டு ஹெல்மெட் போடுறத ஒரு கடமையா நினைக்கணும். நம்ம ஊர்ல வந்து ராங் சைடில் வண்டி ஓட்டுறது, டூ வீலர் பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகும்போது ராங் சைட்லேயே போயிடுவாரு. காலேஜ் வரைக்கும் ராங் சைட்லேயே போவார், வீட்டுக்கு ராங் சைட்லேயே போவார். ஸோ அனைவரையுமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ ஹெல்மெட் இல்லை அப்படின்னா உயிர் நம்ம கிட்ட இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. இது பக்கத்துல தானே போறோம், ஒன்றும் ஆகாது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நம்மளுடைய விப விபத்துக்களை பார்த்தோம்னா தருமபுரியில வித்தியாச வித்தியாசமா நடக்கும். ஒருத்தர் செல்ஃபி எடுத்துக்கிட்டே போறாரு, செல்ஃபி எடுத்துக்கிட்டே போறாரு, ரெண்டு பேருமே ஹெல்மெட் போடல. நம்ம முன்னாடி இருக்க ஹவுசிங் போர்டு முன்னாடி அந்த முட்டையில மோதி விழுந்துடுறாரு. ஒருத்தர் அன்னைக்கே இறந்துடுறாரு, டூ டேஸ் கழிச்சு அப்புறமா இருக்கிறாரு. டூ இயர்ஸ் பிஃபோர் ஸ்வீட் கொடுத்துட்டு வரும்போது பதினேழு வயது உடைய அவங்க பையனை ஓட்டுறதுக்கு அவங்க அலோவ் பண்றாங்க. அந்த பையன் வந்து கீழே வண்டியை மிஸ் பண்றாரு, விழுறாங்க, தலையில அடிபட்டு அந்த பையன் ஸ்பாட்லேயே இறந்துடுறாரு. நிறைய பிசிக்கல் ஃபிட்னஸ்ல அவங்க இஷ்யூ சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாமளே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்கிறோம். ஸோ இந்த வாய்ப்புக்கு நன்றி. ஹெல்மெட்டை போடணும், ஹெல்மெட்டை போடாமல் நம்மளை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. தருமபுரி மாவட்டத்தில் விபத்துக்கள் ஒரு நாளைக்கு ஒருவர் இறக்குறார், விபத்துனால ஒரு நாளைக்கு ஒருவர் இறந்துகிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ரெண்டு. ஸோ மாதத்துல முப்பது நாள்ல முப்பது பேர் இறந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதை குறைக்கிறது நமது கடமை. அதுக்கு ஹெல்மெட் ரொம்ப முக்கியம். நன்றி.